Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
காஞ்சிபுரம் மையப்பகுதியில் உலக பிரசித்தி பெற்ற காமாட்சியம்மன் கோயில், சங்கரமடம், ஆதி காமாட்சி கோயில், குமரக்கோட்டம், ஏகாம்பரநாதர் கோயில் ஆகியவை அருகருகே அமைந்துள்ளது. பல மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் வந்து செல்லும் முக்கிய பகுதி இது. இங்கு ராஜவீதியை ஒட்டியுள்ள ராயன்குட்டை என்ற இடத்தில் வசித்து வரும் பிரவீன்குமார் என்ற ஆசாமி ரோட்டில் பழ வியாபாரம் செய்கிறார். அவருக்கு வயது ஐம்பத்தி இரண்டு. பழ வியாபாரம் செய்வதாக வெளியில் பாவலா காட்டிக்கொண்டு கஞ்சா விற்பதாகவும், ஆந்திர மாநிலத்திலிருந்து மொத்தமாக கஞ்சா வாங்கி வந்து அதை வீட்டில் வைத்து சிறு சிறு பாக்கெட்டுகளாக தயார் செய்து கோவில்களுக்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் விற்பதாகவும் போலீசுக்கு புகார்கள் வந்தன. இது பற்றிய ரகசிய தகவலின் அடிப்படையில் பிரவீன்குமார் வீட்டுக்குள் போலீசார் அதிரடியாக நுழைந்து சோதனை போட்டனர். அப்போது நான் ஸ்ட்ரெய்ட் பார்வர்டுங்க, கஞ்சாலாம் ஒன்னும் கிடைக்காதுங்க, யாரோ ராங்கா புகார் சொல்லியிருக்காங்க என போலீசாரிடம் கெத்தாக சொன்னார்.
கரெக்டாக சொல்லு, பெங்களூர் சைடுப்பா.
அதெல்லாம் பேரில் எதிரெல்லாம் வைக்க மாட்டாங்க. எல்லாம் ஸ்ட்ரெய்ட் பார்வர்ட் தான்.
உள்ள உள்ள வர அடிச்சு போட்டு.
போலீசார் விடவில்லை. வீடு முழுக்க சல்லடை போட்டு தேடினர். சமையலறை, பாத்ரூம், துணிகளுக்கு மத்தியில் என பல இடங்களில் பிளாஸ்டிக் டப்பாக்களில் கஞ்சாவை மறைத்து வைத்திருந்தார். இப்படி இரண்டே கால் கிலோ எடையுள்ள கஞ்சாவை போலீசார் கண்டுபிடித்தனர். பிரவீன்குமாரை போலீசார் கைது செய்து விசாரித்தனர். சுற்றுலா பயணிகளுக்கு மட்டும்தான் கஞ்சா விற்றேன் என முதலில் கூறினார். தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் மூட்டை தூக்கும் தொழிலாளிகள், இளைஞர்கள் கூட தன் பழக்கடைக்கு வந்து கஞ்சா வாங்கி செல்வார்கள் என பிரவீன்குமார் வாக்குமூலம் அளித்தார். கைது செய்யப்பட்ட பிரவீன்குமார் கஞ்சா விற்பது மட்டுமல்ல, வீடு புகுந்து திருடுவதிலும் கில்லாடி. அவர் மீது காஞ்சிபுரம், சுங்குவார் சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களில் ஏழு திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சிசிடிவி ஜாஸ்தியாகிவிட்டதால் திருடிவிட்டு தப்புவது ரொம்ப கஷ்டமாக உள்ளது. இதனால் கஞ்சா விற்பனையில் முழு நேரமும் இறங்கிவிட்டதாக பிரவீன்குமார் வாக்குமூலம் அளித்தார். கஞ்சா விற்பனையில் பிரவீன்குமாருடன் தொடர்புடையவர்கள் யார் என போலீசார் விசாரித்து வருகின்றனர்.